சென்னை சென்ட்ரல் ரயில்வே பாதுகாப்பு படை குழுவினர் மேற்கொண்ட விரைவான மற்றும் சிறந்த நடவடிக்கையின் மூலம் சாமியார் தோட்டம் வியாசர்பாடி சென்னை முப்பத்தி ஒன்பதை சேர்ந்த ஆட்டோ ஓட்டியாக இருக்கும் வேலுவின் மகன் ஜோஸ்வா என்பவரை பயணிகளின் பைகளும் ஐந்து மொபைல் போன்களை திருடியதாக கைது செய்தனர். சென்னை சென்ட்ரல் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த ஆர்பிஎஃப் குற்றப்புலனாய்வு குழு சந்தேகத்திற்குரிய நபரை அடையாளம் கண்டது. பின்னர் அவர் மேலும் ஒரு திருட்டை முயற்சிக்கும் போதே ஆர்பிஎஃப் குழுவினர் விரைந்து துரத்தி பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்த ஐந்து திருடப்பட்ட மொபைல் போன்கள் மற்றும் ஒரு டேப்லெட், மொத்தம் ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட நபரும் மீட்கப்பட்ட பொருட்களும் சென்னை அரசு ரயில்வே காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு இரு திருட்டு வழக்குகளில் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டார்.